சமூகம் என்று சொல்லி. அவர் ஒரு மனிதர் இல்ல, அவர் ஒரு சமூகமாக இருந்தாரு. அதுக்கு ஏன் அப்படி சொல்றேன்டா, ரொம்ப அந்த இணைப்பும் பிணைப்பும் அவ்வளோ ஒரு தரமான, ஒரு உரமான, இணக்கமான, ஒரு மார்க்கமயமான குடும்பம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பம்.
Do we speak bar?
ஏண்டா ஒரு மனைவி, புள்ள, வாப்பா, கணவன் என்று சொல்ற இந்த மூணு பேரும் சேர்ந்து உருவாக்கின ஒரு சாம்ராஜ்யம் தான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த குடும்ப சாம்ராஜ்யம். இதில் ஒவ்வொருத்தரும் பெரிய ஒரு பங்காற்றிருக்கிற, இன்றைக்கும் நாங்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல அந்த குடும்பத்தை ஞாபகம் செய்யறதுக்கு. ஹசரத் ஹாஜர் அலைஹஸ்ஸலாம் அவங்க ஓடினத்தை இன்றைக்கும் என்ன செய்கிற, லட்சக்கணக்கான மக்கள் ஓடுற ஒரு குடும்பம் அது. அந்த குடும்பம் செஞ்ச தண்ணி தேடி ஓடினத்தை இன்றைக்கு நீங்கள் தண்ணி தேடையில் சும்மா என்ன செய்யுங்க, ஓடுங்கன்னு சொல்லி வச்சிருக்கிற. ஓடல்லாட்டி உம்ரா நிறைவேறாது, ஹஜ் நிறைவேறாது. ஷைத்தாண்ட தீங்கு வந்துடக்கூடாதுன்ற ஒரு கல் எடுத்து என்ன செஞ்ச, புள்ளைய பாதுகாக்கணும் ஷைத்தான் கிட்ட இருந்து. அதுக்கு அடித்த கல்லைத்தான் இன்றைக்கு என்ன செய்கிற, நீங்கள் 3 நாளே கல் அடிக்கணும், 3 நாளைக்கு கல் அடிக்கணும். அவங்க செஞ்ச அந்த புள்ளைய ஷைத்தான் கிட்ட இருந்து பாதுகாக்கணும்ன்ற ஒரு கவலை நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு இபாதத் அது. அதனால் குடும்பம்னு வார நேரம் நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கணும், நான் குடும்பத்தில் எந்த இடத்தில் இருக்கிற, என் குடும்பத்தில் இருக்கிற அடுத்தவங்களை நான் எப்படி பார்த்துக்கொள்ளணும், இது முக்கியமான விஷயம். இப்போ நான் நிறைய சந்தர்ப்பங்களில் வாப்பா மாற நினைக்கிறேன், நான் வாப்பா, என்ன வாப்பாவை புள்ளை, என்ன வாப்பாவாக பிள்ளைகள் பார்க்கணும் என்று. சரி, அது பிழை இல்லை. ஆனால் இந்த வாப்பா நினைக்கணும், என் பிள்ளைகளை நான் பிள்ளையாக பார்க்கணும்ன்றது. உம்மா நினைக்கணும், நான் உம்மாவாக பிள்ளைகள் பார்க்கணும். உம்மா வாப்பாட கடமை அப்படித்தானே. உம்மா வாப்பாட கடமை இஸ்லாத்தில் சொல்லி தந்திருக்கிற மாதிரி வேறு எந்த மார்க்கத்திலையும் என்னதில்லை, சொல்லப்பட்டில்லை. ஒரு சஹாபி வந்து கேட்டார் உம்மா வாப்பாவை பற்றி, யா ரசூலல்லாஹ், உம்மா வாப்பாவை பார்க்கணும், அவங்களுக்கு உரிமை செய்யணும்ன்றது சரி, அவங்க எனக்கு அநியாயம் செய்கிறாங்க. இப்போ உம்மா வாப்பாவால் பிள்ளையோண்டு அநியாயம் செய்யப்படையலன்னு தானே, அவங்க அநியாயம் செய்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்ய யா ரசூலல்லாஹ் கேட்ட நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் தலமூக்க வ இன் தலமூக்க வ இன் தலமூக்க, அவங்க உங்களுக்கு அநியாயம் செஞ்சாலும் சி என்று சொல்லலாம், அவங்க அநியாயம் செஞ்சாலும் சி என்று சொல்லலாம், அவங்க அநியாயம் செஞ்சாலும் சி என்று சொல்லலான்னு 3 தடவை உறுதிப்படுத்தி சொன்னாங்க. உம்மா வாப்பா அது உம்மா வாப்பா தான். அப்போ பிள்ளைகள் உம்மா வாப்பாவை அந்த இடத்துல தான் என்ன செய்யணும், வைக்கணும். இந்த ஹதீஸுக்கு கீழால் ஒரு விஷயத்தை எழுதுகிறாங்க உலமாக்கள். இப்போ ரெண்டு புள்ள இருக்கிற நேரம் ஒரு புள்ளோட வீட்டில் ஒரு உம்மா இருக்கிறா அல்லது வாப்பா இருக்கிறா. இப்போ அடுத்த புள்ள வந்து சொல்கிறா, உம்மா வாங்க எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வருவோம் சொல்கிறதான் அப்படி சாதாரணமாக. இப்போ ஃபர்சானாண்ட வீட்டில் உம்மா வாப்பா இருந்தால் இவர் வந்து என்ன சொல்லேலும், வாங்க வாப்பா போயிட்டு வருவோம் உம்மாண்டு சொல்லேலும். இந்த புள்ள வாயை திறந்து சொல்லப்படாதான் போயிட்டு வாங்கன்னு சொல்லி. நாங்கள் சும்மா வளமையான நடக்கிறதானா அதை கூட உம்மா வாப்போட விஷயத்தில் சொல்ல வானம். அப்போ உம்மாவையும் வாப்பாவையும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் விளங்கணும், விளங்குதா? அதே அடுத்த பக்கம் பிள்ளைகளை நாங்கள் எப்படி நடத்தணும்ன்றத உம்மா வாப்பா விளங்கணும். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒரு வாப்பா புள்ளைய பிடிச்சிட்டு போயிட்டு சொன்னாங்க, பாருங்க எங்களுக்கு வழிபடுறான்னு இல்லை, இந்த புள்ள புள்ள சொல்கிறத கேட்குது இல்லை. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாப்பா சொல்கிற செய்தியை கேட்குறதோட புள்ளட்ட கேட்டாங்க, ஏன் நீ அப்படி நடந்து கொள்றாய்? இப்போ புள்ள திருப்பி கேட்குது, ஒரு வாப்பா புள்ளையோட புள்ளைக்கு செய்ய வேண்டிய ஏதாவது கடமை இருக்கிற அமீருல் மோமினி? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்துல சொன்னாங்க, மூணு விஷயங்கள் கட்டாயம் இருக்கணும். ஒரு நல்ல உம்மாவை அந்த புள்ளைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கணும், திருமணத்துக்கு முன்னால் உள்ள ஏற்பாட்டை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டாவது, அந்த புள்ளைக்கு வைக்கிற பேர் நல்ல பேராக இருக்கணும். மூணாவது, அந்த புள்ளைக்கு தீனை கொடுக்கணும். இது மூணும் வாப்பாட கடமைன்னு சொன்னாங்க. அப்போ அந்த விஷயத்தை புள்ள கேட்டுட்டு சொல்லுது, மூணுமே என் வாப்பா எனக்கு செஞ்சில்லை. என் உம்மா ஒரு மாற்று கலாச்சாரம் உள்ள பொம்புல, எனக்கு வச்சிக்கிற பேர் ஹின்சபுன்னு சொல்லி இந்த அழுக்கு அசிங்கத்துக்கு சொல்கிற பேரை வச்சிருக்கிறார் என் வாப்பா. குருவாண்டா என்னென்று எனக்கு தெரியாது, தீனுண்டா என்னென்று எனக்கு தெரியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பிள்ளை உங்கள்கிட்ட இல்லை, புள்ள பிள்ளை இல்லை. இப்போ யார் பிள்ளை? வாப்பா பிள்ளை, வாப்பா பிள்ளை. அப்போ உம்மா வாப்பான்னு சொல்கிற நேரம் பிள்ளைகளை எப்படி பிள்ளைகளோட நடந்து கொள்ளணும் அந்த விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தில் பெரிய அமைப்பில் பேசப்பட்டிருக்கிறது. ஒரு புள்ளைக்கு முத்தம் கொடுக்குற நேரம் அடுத்த புள்ளோட உள்ளம் என்ன செஞ்சிடக்கூடாது, நொந்துடக்கூடாது. அடுத்த பிள்ளைக்கும் அந்த முத்தம் போகணும். அந்த புள்ள அந்த இறக்கத்தை ரெண்டு புள்ள இருந்தால், மூணு புள்ள இருந்தால், நாலு புள்ள இருந்தால் அவங்களுக்கு மத்தியில் சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். சொத்து விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் அந்த உம்மா வாப்பா அப்படி நடந்து கொள்ளும். குடும்பம்னு சொல்கிறது விசாலமாக கொள்ளி. இப்போ மாஷா அல்லாஹ் சில நேரம் உம்மா வாப்பா புள்ள, இந்த புள்ளைக்கு சாச்சா பெரியப்பா சாச்சி பெரியம்மா மாமி மாமான்ற உறவுகள் எல்லாம் வார. ஒரு சஹாபி ஓடி வந்து சொன்னார் ரசூலுல்லாஹ் கிட்ட, யா ரசூலுல்லாஹ் இன்னி அஸ்னபுது தன்பன் அதீமா, யா ரசூலுல்லாஹ் பெரிய பாவம் ஒன்று செஞ்சிட்டேன், பெரிய பாவம் ஒன்று செஞ்சிட்டேன்.
இப்போ எங்கள்கிட்ட வந்து சொன்னா தான் என்ன செஞ்சாய், எங்கே செஞ்சாய், எப்படி செஞ்சாய், இந்த கேள்வியெல்லாம் நாங்கள் தானே கேட்குறோம். ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் அடுத்தவங்களோட குறைகளை பற்றி கேட்கறில்லை. அது இஸ்லாத்தோட வளமையும் இல்லை. யாராலும் ஒரு பிழை செஞ்சேன்றாலும் அது முடியணும் அதோடு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிழைக்கு பரிகாரம் கேட்குறாங்க. ஹல்லக மின் உம், உங்களோட உம்மா உசுரோடு இருக்கிறா. பாவம் செஞ்சுட்டு வந்த மனிதனுக்கு எடுத்துட்டு வா கசையை அடி கொடுக்குறதோ அல்லது போயின்ட்டு என்ன மூஞ்சிர முழிக்காதன்னு விரட்டுறதோ இல்லை. ரசூலுல்லாஹ் பரிகாரம் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு உங்களோட உம்மா உசுரோடு இருக்கிறா. இல்லையா ரசூலுல்லாஹ், உம்மா இல்லை எனக்குன்னா. ஹல்லக மின் ஹாலா, உங்களோட உம்மோட சகோதரிகள். யார் அப்போ உம்மோட சகோதரி? சாட்சி பெரியம்மா. இது சாச்சா பெரியப்பாவும் இதில் வருவாங்க, மாமா மாமியும் வருவாங்க. உம்மா வாப்பட சகோதர சகோதரிகள். இன்றைக்கு நிறைய இடங்கள்ல அவங்களுக்குரிய சரியான கண்ணியம் ரெஸ்பெக்டுகள் கொடுத்துப்படுறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபபிர்ரஹா, அவங்களோட உம்மட வாப்பட கூட பிறந்தவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க, அதுதான் உங்களோட பாவத்துக்குரிய பரிகாரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு சாச்சவ பெரியப்பாவ சாட்சிய பெரியம்மாவை மாமாவை மாமிய எந்த இடத்துல நாங்கள் வச்சிருக்கிறோம்? இஸ்லாம் எந்த இடத்துல வச்சிருக்குது? நீங்கள் செஞ்ச பெரிய பாவத்துக்கு பரிகாரம் எங்க இருக்குது? சாட்சின்னு சொல்கிற முத்தம் கொடுக்குறதுல தான் இருக்குது. பெரியம்மாண்டு அணைச்சி தழுவுறதுல எங்களோட பாவம் மன்னிக்கப்படும். மாமாண்டு அந்த மாமாட உறவை பேன்றது, சாச்சா பெரியப்பான்னு சொல்கிறது. அதனால் இருக்கிற பிள்ளைகள் அதை கட்டாயம் விளங்கி கொள்ளணும். என் வாப்பா எப்படி கண்ணியமானவர் அதே மாதிரி என் சாச்சா பெரியப்பா மாமி மாமா கண்ணியமானவங்க. அவங்களோட அந்த உறவு பேணப்படணும். நானா தம்பி இந்த உறவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தாத்தா தங்கச்சி இந்த உறவு. ஹக்கு கபீரில் இஹ்வதி அலா சகீரிஹிம் ஹக்குல் வாலிதி அலா வலதிஹி. நானக்கு தம்பி தாத்தாக்கு தங்கச்சி எப்படின்டா உம்மக்கு பிள்ளைகள் மாதிரி, பிள்ளைகளுக்கு உம்மா வாப்பா மாதிரி. ஒரு நாணவ தங்கச்சியும் தம்பியும் எப்படி பார்க்கணும்? உம்மா வாப்பா வச்சு பார்க்குற இடத்துல பார்க்கணும். அதே உம்மா வாப்பா பார்க்குற மாதிரி நானவும் தாத்தாவும் தம்பியையும் தங்கச்சியும் பார்க்கணும். இன்றைக்கு உண்மையிலே பெரிய ஒரு சமூக எங்களோட சமூகத்துடைய வீழ்ச்சிக்கான காரணம் குடும்பங்களோட வீழ்ச்சி தான். ஒரு சின்ன காணி பிரச்சனை ஆயிக்கும், ஒரு அடி ஒரு அரடி பிரச்சனை ஆயிக்கும். கிட்டத்தில் ஒரு ஜனாசா அக்குரணையில் தான் கிட்டத்தட்ட 40 வருஷம் சொந்த தம்பியோட நானா பேசில்ல. என்னத்துக்கு? காணி பிரச்சனை. மையத்துக்கும் வரமாட்டேன், மையத்துக்கும் வரல, மையத்துக்கும் இல்லை. எவ்வளோ பெரிய வைராக்கியம், எவ்வளோ பெரிய ஒரு உண்மையில் இஸ்லாத்துடைய விளப்பத்தில் குறைச்சலெல்லாம் மன்னிக்கோணும். அப்போ நானா, தம்பி, தாத்தா, தங்கச்சின்னு சொல்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான உறவு. இப்போ கணவன் மனைவின்னு வார நேரம் அந்த உறவு இதானே குடும்பம்னு சொல்கிறது. கணவன் மனைவி, உம்மா பிள்ளைகள், நானா தம்பி, சாச்சா மகன், இந்த உறவு தான் குடும்பம்னு சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுக்கு போயிட்டு வந்து சொல்கிறாங்க, நான் நிறைய நரகத்தில் பெண்களை கண்டேன்னு சொல்லி. என் உம்மத்தில் கூடுதலாக நரகத்துக்கு போகிறாங்க பெண்கள்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பெண்கள் பயந்து கேட்டாங்க, ஏ ரசூலல்லாஹ், அப்படி என்ன காரணத்தால் பெண்கள் அப்படி போகிற? ரெண்டு காரணம் சொன்னாங்க. ஒன்று, துக்சிர் நல்ல, உங்களோட வாயால் நீங்கள் பேசுகிற நேரம் பதுவா செய்கிறது, அடுத்தவங்களுக்கு ஏசுறது, பேசுறது பெண்கள்கிட்ட கூட. பெண்கள்கிட்ட ஏண்டா கொஞ்சம் வீட்டில் இருக்கிற நேரம் ஆண்களோட சோழிகளை விட அவங்க ஒரு நாலு சோகருக்குள்ளால் இருக்கிற நேரம் அது அந்த பேச்சால வார ஆபத்துகள், இந்த நாக்கு வந்து அவ்வளோ பயங்கரம் தானே. நாக்கால வார ஒவ்வொரு வார்த்தையும் என்னது, அல் பலா முவக்கலும் பில் மந்திகி. இது ஹதீஸ் இல்லாட்டியும் சஹாபாக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்களாம், பேச்சால தான் சோதனை வார, பேச்சால தான் சோதனை வார. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஃபித்னால் இருக்கிறாங்க, ஒரு பெண்ணால் அவங்களுக்கு ஃபித்னா. ஆனால் சொன்னாங்க, ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, இவங்க கூப்பிடுற பாவத்தை விட சிறை வாசம் எனக்கு நல்லம்டாங்க. அல்லாஹ் இந்த வார்த்தையை பிடிச்சி கொண்டான். உங்களுக்கு ஜெயில் இருக்கிறே தானே நல்ல, கொண்டு போட்டானேங்க போங்க ஜெயிலுக்கு. இந்த வாயிட வார்த்தைகள் அவ்வளோ பயங்கரம், நாங்கள் பேசுகிற வார்த்தைகள். அதனால் பெண்களோட விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துக்சிர் நல்லான, நிறைய பதுவா செஞ்சிருவாங்க. சில நேரம் புள்ள இறக்கமாக இருப்பாங்க, ஆனால் என்னத்தையாலும் புள்ள ஒரு பிள்ளை செஞ்சுட்டா போஷனியனேன்றுவாங்க. அது அந்த அந்த நேரம் அந்த வார்த்தை பயங்கரம். அந்த புள்ள அதோடு என்னதாகிரும், ட்ரக் மாறியாச்சு. எம்மட வார்த்தை அது. அதனால தான் அந்த பிள்ளைகளுக்கு வைக்கிற பேரில் கூட சில வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைக்காதீங்க. யாராவது வந்து இந்த இப்போ உதாரணமாக ரஹ்மத்துன்ற பேரை வச்சிருக்கிறீங்க, ரஹ்மத் ஈகிறான்னு கேட்குற நேரம் வீட்டிலிருந்து உம்மா சொல்லுவா ரஹ்மத் இல்லைன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வார்த்தையிலும் ஒரு தாக்கம் என்ன, வீட்டில் இருக்கிற ரஹ்மத் இல்லாமல் போய் திரும்ப இப்படியான வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க.
ரெண்டாவது விஷயம், வதக்ஃபுர்னல் அஷீர, மாப்பிள்ளமாருக்கு மாற்றம் செய்வீங்க. மாப்பிள்ளமாருக்கு மாற்றம் செய்கிறதால பொம்பளைகள் என்ன செய்வாங்க? நரகத்துக்கு போகிற சொன்னாங்க. இன்றைக்கி அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. மாப்பிள்ளமாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வை தவிர உலகத்தில் வேறு யாருக்கும் சுஜூது செய்கிற ஒரு இபாதத்துண்டு, ஒரு வளமையுண்டு இல்லை. அப்படி ஒரு வளமையுண்ட இஸ்லாம் அறிமுகம் செய்கிறதாக இருந்தால் பெண்களுக்கு கணவன்மாருக்கு சுஜூது செய்யுமாறு நான் சொல்லியிருப்பேன். கணவன் என்ற வார நேரம் அந்த பெண்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை எப்போ முடிவெடுக்கிற நேரம் கணவன் முடிவாக இருக்கணும் குடும்பம். அப்பதான் அந்த குடும்பம் என்ன செய்யும்? ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வைத்து எங்கே விட்டுட்டு வார? இன்றைக்குள்ள மக்கா இல்லை, விட்டுட்டு வந்து எங்க ஒரு ஒன்றும் இல்லை, எந்த வசதியும் இல்லை, ஜம்ஜமும் இல்லை. இன்றைக்கு தானே குடிக்கிறதுக்கு ஜம்ஜம் அங்கே இருக்கிற, குடிக்கலும் குளிக்கலும் வேண்டிய செய்யலும் ஜம்ஜம்மால. ஆனால் ஹசரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் விட்டுட்டு வார நேரம் ஒன்றும் இல்லை. ஆனால் தாண்ட கணவன் விட்டுட்டு போகிறது அல்லாஹு அமர, அல்லாஹ் சொன்ன கடமையா கட்டளையாண்டு கேட்குற நேரம் காலை தட்டி சொன்னாங்க. என்னது வாயாலையும் இல்லை, காலை தட்டினாங்க. ஓ அப்படித்தான். இதன் லையுதையனல்லா அப்படின்னா எங்களை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அப்படின்னா அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். பெண்கள் வார்த்தைகள் அந்த அளவுக்கு தாக்கம் செலுத்தும் சமூக மாற்றத்தில். நான் சஹாபா பெண் மக்கள் மாப்பிள்ளை போக்களை சொல்லுவாங்களாம், இத்தகுல்லாஹ ஃபீனா, எங்களோட விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. நீங்கள் எங்கே போகிற? சம்பாதிக்க போகிற, நீங்கள் கடைக்கு போகிற, நீங்கள் பிஸ்னஸுக்கு போகிற, நீங்கள் ஜப்பானுக்கு போகிற, சம்பாதிக்கிறது நல்ல விஷயம். ஆனால் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குற விஷயத்தில் அல்லாட்ட நீங்கள் தான் மக சொல்லணும். எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குற ஒவ்வொரு ரூஃபாவும் ஹலாலாக கொண்டு வந்து சேர்க்கணும் இடத்துல நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு பசியோட ஈக்கேலும் நரக நெருப்பு என்ன செய்யலாது. நஸ்பிர் அலல் ஜூ வலா நஸ்பிர் அலன் நார். பசியோடு ஈக்கேலும், தின்ன இல்லை, சரியா ஹலாலாக சம்பாதிக்கலாட்டி வருமானம் இல்லை, பட்டினியோடு ஈக்கணும். சஹாபா பெண் மக்கள் சொல்லி அனுப்புவாங்க, பசியோடு ஈக்க நாங்கள் ரெடி, ஆனால் நரக நெருப்பு என்ன செய்யலாது. இப்போ உண்மையில் இந்த அமைப்புகள் இருக்குதான்னு பார்த்தா கொஞ்சம் பெண்கள் இதை யோசிக்கிறாங்களா? ஒரு பொம்புல, ஒரு உம்மா, ஒரு சகோதரி, ஒரு தாய் இந்த விஷயங்களை கவனிக்க ஆரம்பித்து அந்த வீட்டுக்குள்ளால் ஒரு நாளும் ஹராம் வராது. ஒரு வீட்டுக்குள்ளால ஹராம் வராது. அவ்வளோ பெரிய பொறுப்பை அல்லாஹ் பெண்கள்கிட்ட சொல்லியிருக்கிறான்.
மாப்பிள்ளமாரு பொம்பளைமார்ட நச்சாத்தி பத்திரத்தை எடுத்தால் தான் சொர்க்கத்துக்கு போகலும். பொம்பளைகள் ஒரு பக்கம், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களோட நல்ல மனுஷன்ன்றது ஊர் சொல்லுது, உலகம் சொல்லுது, ஜனாதிபதி அவார்ட் கொடுத்திருக்கிறாரு நல்ல மனிதன் என்று சொல்லி, எல்லாம் சரி வராது இஸ்லாத்தில். யார் சொல்லணும்? மனைவி சொல்லணும். மனைவி சொல்லணும் ஏண்ட மாப்பிள்ளை நல்ல என்று சொல்லி. அது மாப்பிள்ளையோட பொறுப்பு. இந்த குடும்ப இந்த இதுகளெல்லாம் பார்த்தா இஸ்லாம் எவ்வளோ அழகாக இந்த குடும்பத்தை உருவாக்குது. இந்த குடும்பம் எப்படி சமையணும், இப்படித்தான் இருக்கணும் என்றத வழிகாட்டுற. குடும்பத்துக்குள்ளால தீன் என்றதை நாங்கள் தவற விட்டுட்டோம்டா வாழ்க்கையில் எந்த நலவையும் என்ன செய்யலாது, காண இயலாது. தீனோடு அமைக்கப்படுற குடும்பங்கள்ற தான் நலவை பார்க்கலும். தீன் இல்லாமல் நாங்கள் எதைத்தான் செஞ்சாலும் அதில் என்ன செய்யலாது, நலவை பார்க்க இயலாது. உலகத்தில் தீனோட இருந்துட்டு போனால் கூட உலகத்துக்கும் ஸ்வர்க்கத்துக்கும் இடையில் இருக்கிற மஹ்ஷர்ல இந்த புள்ள குட்டி கூட்டம் குடும்பம் எல்லாம் என்னது அடுத்த பக்கம் தான். ஏண்ட வாப்பா ஏண்ட உம்மான்னு என்ன செய்ய மாட்டான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. அல்லாஹ் குர்ஆன்ல அதை சொல்ற அந்த நாளையில் இந்த உலக வாழ்க்கைக்கும் ஸ்வர்க்கத்துக்கும் இடப்பட்ட வாழ்க்கை ஒன்று இருக்கிறே. கபருக்கு போயிட்டு கபர்ல இருந்து எழுப்பப்பட்டுட்டா உம்மா வானம் வாப்பா வானம் எனக்கிட்ட வந்துடாதுங்க, எனக்கிட்ட வந்துடாதுங்கன்னு ஓடுற ஒரு வாழ்க்கை அது. உங்களோட என்ன நன்மையை தரமாட்டேன், ஏண்டா நன்மையை உங்களுக்கு தரமாட்டேன். நீங்கள் யாரோ நான் யாரோ, நீங்கள் யாரோ நான் யாரோ. அதனால் உலகத்தில் குடும்பம் முறையாக அமையுமெண்டா, அது இஸ்லாத்துடைய வழிகாட்டல் அமையுமெண்டா, ஒரு சமூகம் இஸ்லாமிய சமூகமாக மாறும். இஸ்லாம் அதனால தான் எப்பவும் சொல்கிற கவனம் செலுத்துகிற ஒரு தனி மனிதன், குடும்பம், அதுக்கு பின்னால் தான் சமூகம், அதுக்கு பின்னால் தான் சமூகம். சமூகத்தொத்தர் கவனிக்கிறாரு, குடும்பத்தை விட்டுட்டாரு. சமூக சேவை அது இதுண்டு ஒருத்தர் ஈடுபடுறாரு, குடும்பத்தை கவனிக்கல. இவர்கிட்ட சமூக சேவைக்கு எந்த பலனும் இல்லையே, குடும்பத்தை விட்டிருக்கிறாரு. ஒருத்தர் குடும்பத்துக்கு ஈடுபடுறதுனால சமூகத்துக்கு ஒன்றும் செய்ய கிடைக்கலன்னா இவருக்கு கூலி இருக்குது, இவருக்கு கூலி இருக்குது. குடும்பம் என்று சொல்கிறது அவ்வளோ ஒரு முக்கியமான பணி பொறுப்பு, அந்த குடும்பத்துடைய கட்டமைப்பு பேணப்படுற நேரம் தான் அல்லாஹ் தாலா அந்த நலவுகளை சமூகத்துக்கு கொண்டு போகிறான், நலவுகளை சமூகத்துக்கு கொண்டு போகிறான். அதனால் எப்பவும் எங்களோட குடும்பம்னு வார நேரம் மஷா அல்லாஹ் உங்களோட குடும்பத்துக்கு ஒரு இந்த ஒற்றுமையிட முன்மாதிரி ஒன்று இருக்குது. அதை பேணணும், நாங்கள் அதை பேணணும். மஷா அல்லாஹ் இந்த குடும்பமாக அல்ஹம்துலில்லாஹ் அவங்க இப்படித்தான், அவங்க இப்படித்தான், அவங்க எந்த விஷயம் வந்தாலும் தீனை வச்சு தான் என்ன செய்வாங்க, நடந்து கொள்ளுவாங்க. தீனை வச்சு தான் அவங்களோட ஆம்புளைகளும் பொம்பளைகளும் தீன் பிரகாரம் தான் நடந்து கொள்வாங்க. அந்த அந்த ஒரு இதை நாங்கள் பேணிக்கொண்டே வருவோம், பேணிக்கொண்டே வருவோம். குறிப்பாக பெண்கள் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும். ஆம்புளைகளை வழிகாட்டுறதுல எவ்வளோதான் ஒரு ஆண் வெளியே இதாக இருந்தாலும் உள்ளுக்கு போனால் அந்த குடும்பத்தை சமைக்கிற யார்? பெண் தான். குடும்பத்தை சமைக்கிற யார்? பெண். அந்த பெண்ட கண்ட்ரோலில் தான் அந்த குடும்பம் இருக்கணும். இஸ்லாம், ரசூலுல்லா, அல்லாஹ் சொல்கிற அந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு வச்சு கொள்ளிடும் அந்த குடும்பத்தை. இஸ்லாம் அதான் சொல்கிற. அதனால தான் ரப்பத்துல் பைத்துன்னு சொல்கிற. அரபுல பொம்பளைக்கு சொல்கிற ரப்பத்துல் பைத், வீட்டுடைய இல்லத்தரிசி, இல்லத்து அரசி அவதான். அங்கே அரசன் இல்லை, அவக்கு கீழால தான் அந்த டிபார்ட்மெண்ட். அது சரியாக அமைஞ்சிடுமுண்டா. அதனால தானே ஒரு உம்மக்கு 3 தடவை உம்மு, யாருக்கு ஒன்றாவது உம்மக்கு, யாருக்கு ஒன்றாவது உம்மக்கு, யாருக்கு ஒன்றாவது உம்மக்கு, யாருக்கு? வாப்பாக்கு. நாலாவே தான் வாப்பா, நாலாவே தான் வாப்பா. இந்த இடம் 3 இடத்தை உம்மக்கு கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்கிறையே. அந்த சமூகத்தை கட்டி எழுப்புறது, அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புறது வந்து ஒரு தாய், ஒரு தாய் ஒரு பொம்பளை பிள்ளைய முறையாக வளர்க்குற நேரம் அந்த பொம்பளை பிள்ளையால் சுவர்க்கம் போகிறவங்க யார்? வாப்பாக்கு சுவர்க்கம் போகலும் பிள்ளையால், பொம்பளை பிள்ளையால் வாப்பாக்கு சுவர்க்கம் இருக்குது, இல்லைங்களா? கணவனுக்கு சுவர்க்கம் இருக்குது மனைவியால், ஒரு சகோதரனுக்கு சுவர்க்கம் இருக்குது சகோதரியால், ஒரு பிள்ளைக்கு சுவர்க்கம் இருக்குது உம்மாவால். ஒரு பெண் அவள் எந்த இடத்துல இருந்தாலும் அடுத்தவங்க சுவர்க்கத்துக்கு போகிறதுக்கு காரணமாக அமையணும். அப்போ பெண் எப்படி இருக்கணும்? அந்த பெண் சுவர்க்கத்துக்கு தகுதியானவளாக இருக்கணும். இல்லை அக்குரணையுடைய நிலைமைகள் பொம்பளைகளோட விஷயத்தில் கொஞ்சம் ஒரு எல்லை கடந்து போகிற அமைப்புகள் இருக்குது. அது எங்கட குடும்பங்கள வராமல் பாதுகாத்து கொள்ளணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண் அலங்கரித்து கொண்டு ஒரு ஆணுக்கு ஆசவாரத்துக்கு மாதிரி நடந்து போனால் விபச்சாரி என்று சொல்லி. இன்றைக்கு அக்குரணையில் எவ்வளோ நிலைமைகள் அப்படி இருக்குது இல்லையா? இப்போ எங்களோட குடும்பத்தை நாங்கள் அதிலிருந்து பாதுகாத்து கொள்வோம்டா, முன்மாதிரியாக எடுத்துக்கொள்வோம்டா, அது ஒரு மற்றவங்களுக்கு பெரிய ஒரு முன்மாதிரியாக்கும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வஃபாத்தாகுறாங்க. வஃபாத்தாகிற நேரம் வசியத் செய்கிறாங்க, என் ஜனாசாவை இரவை கடக்கணும். எப்போ அடக்கணும்? இரவை கடக்கணும். என் கஃன் வந்து தடிப்பமான துணியால் இருக்கணும், தடிப்பமான துணியால் இருக்கணும். ஒன்று இரவை கடக்கணும், என்னது ஆண்களுக்கு ஏண்ட அந்த உடம்பு விளங்கக்கூடாது. ரெண்டாவது தடிப்பமான துணி, அந்த துணியால் என் உடம்போட ஷேப் என்ன செய்யக்கூடாது, வெளியே தெரியக்கூடாது. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயணம் செய்யப்பட்ட சுவர்க்கத்துடைய தலைவி அவங்க யோசிக்கிறாங்கண்டா இப்படி நாங்கள் எப்படி எல்லாம் எங்களை பாதுகாத்து கொள்வோம். மாஷா அல்லாஹ், பெண்கள் வீட்டில் அழகாக இருக்கலும், அலங்கரித்து கொண்டு இருக்கலும். இஸ்லாம் தடுக்கல்ல ஒரு பெண்ணை அழகாக இருக்கிறதுக்கு, ஆனால் இடம் சொல்லி தந்திருக்குது. இங்கே தான் நீங்கள் அப்படி இருக்கணும், நீங்கள் இங்கே தான் அப்படி நடந்து கொள்ளணும். இப்படி எங்களோட வாழ்க்கையில் நாங்கள், நான் இருக்கிற இடத்திலிருந்து என் குடும்பத்துக்குள்ளால இருந்து அல்லாவும் ரசூலும் சொன்ன அந்த வழிகாட்டல்கள் எடுத்து நடப்போம்ண்டா உண்மையிலே எங்களோட குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். எங்களோட குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை செல்வ செழிப்புக்கு காரணம்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். செல்வ செழிப்புக்கு ஒருத்தருக்கு பணம் வேணுமெண்டா ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒருத்தருக்கு பணம் வேணும், அவர் திருமணம் முடிக்காம இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறேன். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், எப்போ ஒருத்தர் திருமண பந்தத்தில் இருந்து கூட்டம் குடும்பமாக வாழ்றாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பேன் என்று சொல்றான். இப்படி குடும்ப விஷயத்துல மாஷா அல்லாஹ் நிறைய வழிகாட்டல்கள் இருக்குது. அதனால் நாங்கள் ஒரு குடும்பமாக ஒன்று சேர்ற நேரம் இந்த ஒற்றுமை அல்லாஹ் தாலா கியாமத் வரைக்கும் உங்களோட ஒற்றுமையை நிலைச்சு வைக்கட்டும். நாங்கள் ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக வாழணும்னா உண்மையிலே அது பெரிய ஒரு பாக்கியம்தான், பெரிய ஒரு பாக்கியம்தான். குடும்பம் என்று சொல்கிற நேரம் நான் சொன்ன, நான் எந்த இடத்துல இருக்கிறேன், எனக்கு என்ன நடக்கணும் என்று சொல்கிறத யோசிக்கிறத விட என்னால் என்னத்தை நடக்கணும்ன்றதை நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் நிறைய யோசிக்கணும். அந்த யோசனைகளோட எங்களோட குடும்ப வாழ்க்கை அமையும்டா அல்ஹம்துலில்லாஹ். உலகத்திலேயும் நிம்மதியான வாழ்க்கை, இந்த ஒன்று கூடல் சுவர்க்கத்திலையும் இன்ஷா அல்லாஹ் என்னது நிச்சயமாக இருக்கும். நிச்சயமாக சுவர்க்கத்திலையும் அல்லாஹ் எங்களை ஒன்று சேர்ப்பான். நாங்கள் உலகத்தில் இந்த ஒன்று கூடல்கள், இந்த ஏற்பாடுகள், இந்த பேச்சுக்கள் எல்லாம் அல்லாஹ்வோட பொருத்தத்துக்காகத்தானே. நான் என் வாழ்க்கை எப்படியோ அல்லாஹ்வோட பொருத்தத்தோடு என்ன செய்யணும், இருக்கணுன்றதுக்கான முயற்சிகள். இந்த முயற்சிகள் அல்லாஹு தாலா உலகத்திலையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நசீபாக்குவான். மௌத்துக்கு பின்னாலையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை என்ன செய்வான்? அல்லாஹு தாலா நசீபாக்குவான். அதனால் நீண்ட நேரம் உபதேசங்கள் தேவையில்லை. அல்லாஹ் ரசூலை முன் வச்சு எங்களோட குடும்ப வாழ்க்கையை என்ன செய்வோம்? நாங்கள் அமைச்சிக்கொள்வோம். குறிப்பாக பெண்களோட விஷயம், ஒரு குடும்பத்துடைய மிகப்பெரிய பொறுப்பும் தூண்களும் பெண்கள் தான். தூண்களும் கண்களும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் இந்த குடும்பத்துடைய பொறுப்புகளை சரியாக முறையாக நிறைவேற்றுவீங்கண்டா மாஷா அல்லாஹ் அந்த குடும்பம் என்ன செய்யும்? ஒரு மகிழ்ச்சிகரமான குடும்பமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அப்படியான மகிழ்ச்சியான குடும்பமாக உங்களோட எங்களோட எல்லாரோட குடும்பத்தையும் ஆக்கி வைப்பானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுடைய பெற்றார்கள், உற்றார்கள், உறவினர்கள், உஸ்தாதுமார்கள் செய்த எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே, எங்களுடைய இந்த ஒன்று கூடலை கபூல் செய்வாயாக. இந்த ஒன்று கூடலை உனக்கு பொருத்தமானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் இந்த குடும்பத்தை கபூல் செய்து கொள்வாயாக. இந்த குடும்பத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்துவாயாக, நிம்மதியை ராகத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே, இந்த குடும்பத்திலிருந்து உனது தீனுடைய உலமாக்களை, ஆலிமாக்களை, ஹாஃபிதுகளை, ஹாஃபிதாக்களை உருவாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ் உனது தீனை முழு உலகத்திற்கும் கொண்டு போகக்கூடிய தாய்களை உருவாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ் இந்த குடும்பத்தை கபூல் செய்வாயாக. மற்றவர்களுக்கு முன்மாதிரியான குடும்பமாக எங்களுடைய குடும்பத்தை ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் உன்னையும் உன்னுடைய ரசூலையும் உன்னுடைய மார்க்கத்தையும் முன்வைத்து அதன் பிரகாரம் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயோதிபர்கள், வாலிபர்கள் எல்லோரையும் பாதுகாத்து விடுவாயாக. எல்லோருக்கும் உன்னுடைய அன்பை நசீபாக்குவாயாக, உன்னுடைய பொருத்தத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே, யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் யாரெல்லாம் கஷ்டத்தோடு சிரமத்தோடு வாழுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டங்களை சிரமங்களை இல்லாமலாக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே இரக்கமுள்ளவனே, எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் உனக்கு பொருத்தமாக வாழ்ந்து உனக்கு பொருத்தமாக மறைந்து உன்னுடைய உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எங்களுடைய தங்கும் இடத்தை ஆக்கி தருள்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே, எங்களுடைய ஒன்று கூடலை கபூல் செய்வாயாக. எங்களுடைய ஒன்று கூடலை உன்னுடைய ரஹ்மத் உன்னுடைய பரக்கத் நிரம்பிய ஒன்று கூடலாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே கிருபையுள்ளவனே இரக்கமுள்ளவனே, அன்பு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன நலவுகளை எல்லாம் கேட்பார்களோ எல்லா நலவுகளையும் எங்களுடைய குடும்பத்திற்கு தந்து விடுவாயாக. என்னென்ன கெடுதிகளை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்களோ எல்லா கெடுதிகளை விட்டும் எங்களுடைய இந்த குடும்பத்தை பாதுகாத்து விடுவாயாக. எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா ரப்பி கஃபிர் லனா வலி மஷாயிகினா வலி இஹ்வானினா வலி வாலிதைனா ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல்லல்லாஹும்ம அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.